தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அல்லது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த மாணவர்கள் ஐடிஐ மூலம் தொழிற்பயிற்சிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. ஆன்லைனில் எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐடிஐ அட்மிஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்கில் ட்ரைனிங் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஐடிஐ அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபில் பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐடிஐ சேர்க்கைக்கு இணையதளம் வாயிலாக விண்ணப்பி மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் நோட்டிஃபிகேஷன் போர்டுக்கு கீழே ஐடிஐ அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கைக்கான பொது அறிவுரைகள் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷனில் ஏதாவது தவறுதலாக ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படுன்றதையும் இன்ஸ்ட்ரக்ஷனில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றோர் மட்டும் ஒன்பதாம் வகுப்பு மதிப்பெண்ணை பதிவு செய்ய வேண்டும்ன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டென்த்து பாஸ் ஆனவங்க மட்டும் நைன்த்து மார்க்கையும் சேர்த்து சப்மிட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தவிர மற்ற ஆண்டுகளில் டென்த்து முடித்தவங்களுக்கு இந்த நைன்த்து ஸ்டாண்டர்டுடைய மதிப்பெண்கள் பதிவு செய்ய வேண்டாம். ஐடிஐ அட்மிஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆவணங்கள்லாம் வேணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். எட்டாம் வகுப்பு அல்லது பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிசி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், குடிபெயர்வு சான்றிதழ் அல்லது இருப்பிடச் சான்றிதழ், உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் கையெழுத்து, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி இமேஜ் ஃபார்மெட்டில் வச்சுக்கோங்க. சான்றிதழை பொறுத்த வரைக்கும் இமேஜோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபிலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபிலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். உங்களுடைய கையெழுத்துடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து கேபிலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். இமேஜோடைய சைஸ், ஃபோட்டோவுடைய சைஸ் எல்லாம் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, எப்படி இமேஜோடைய குவாலிட்டி குறையாம சைஸை குறைக்கிறதுன்றதுக்கான செப்பரேட் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஐடிஐ அப்ளிகேஷன் பதிவு பண்ணுறதுக்கு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை ஃபஸ்ட்டு பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய கைபேசி எண்ணை பதிவு பண்ணிவிட்டு அடுத்து பாஸ்கோடை க்ரியேட் பண்ணிக்கோங்க. நேம் ஆஃப் the கேண்டிடேட்டில் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிவிட்டு கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க, அதை சரியாக டைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஓடிபி வெரிஃபை ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பேஜ் லோட் ஆகி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற பேஜுக்கு வந்துடும். அப்ளிகேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் ஆறு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் அப்ளை பண்ணுற கேண்டிடேட் ஏதாவது முன்னுரிமை கேட்குறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மாற்றுத்திறனாளியா, முன்னாள் இராணுவத்தினரா, ஸ்போர்ட்ஸ் பர்சனா அப்படின்னு ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது முன்னுரிமை கேட்டிருந்தீங்கன்னா அதில் ஒரு ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். மற்றவர்கள் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். இந்த பக்கத்தில் உங்களுடைய பெயர் ஆல்ரெடி ஃபில் ஆகியிருக்கும். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய தந்தை பெயர் மற்றும் உங்களுடைய தாயார் பெயர் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ சான்றிதழில் எப்படி பெயர் இருக்கோ அதை போல் டைப் பண்ணிக்கோங்க. ரிலீஜியனில் உங்களுடைய மதத்தை தேர்வு பண்ணிவிட்டு அடுத்த சமுதாயத்தில் உங்கள் ஜாதி சான்றிதழில் உள்ள விவரங்கள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆதார் எண்ணை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய கைபேசி எண்ணையும் பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய ரத்த வகையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய வீட்டு முகவரியை ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. கதவு எண், தெரு பெயர், உங்களுடைய ஊர் பெயர், பின்கோடு எண், மாநிலம், மாவட்டம் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நிரந்தர முகவரியும் தற்காலிக முகவரியும் ஒரே முகவரி அட்ரஸாக இருந்ததுன்னா பர்மனெண்ட் அட்ரஸ்ன்ற பக்கத்தில் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. மேலே ஃபில் பண்ண தகவல்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கீழேயும் உங்களுக்கு லிங்க் ஆகி வந்துடும். நீங்கள் எகைன் டைப் பண்ண தேவையில்லை. எல்லா விவரங்களையும் ஃபில் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படம் மற்றும் உங்களுடைய கையெழுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரௌஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி கையெழுத்து மற்றும் ஃபோட்டோவை சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஃபோட்டோவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். அதே போல் உங்களுடைய கையெழுத்துடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருந்தால் தான் அப்லோட் ஆகும். ஸோ இமேஜோடைய சைஸ் எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடைசியாக சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகி செகண்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். செகண்ட் ஸ்டேஜில் குவாலிஃபிகேஷன் இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் ஐடிஐயில் உள்ள கோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் கோர்சஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணுறீங்களா, இல்லை பத்தாம் வகுப்பு கோர்ஸுக்கு மட்டும் அப்ளை பண்ணுறீங்களா, அல்லது எட்டு மற்றும் பத்து ரெண்டு கோர்ஸுக்கும் சேர்த்து அப்ளை பண்ண போகிறீங்களான்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரீட் பண்ணிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ளை குவாலிஃபிகேஷன் ஃபார்ன்னு இருக்கும். அதில் எயித்து ஸ்டாண்டர்ட் மட்டுமா, டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டுமா, இல்லது எயித்து மற்றும் டென்த் டென்த்து ஸ்டாண்டர்ட் ரெண்டுத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா போத்துன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது எட்டாவது படித்த கல்வியுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு ஒருவேளை மதிப்பெண்கள் உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் உங்கள் கல்வி ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு எயித்து மார்க் ஷீட்டை இஷ்யூ பண்ணி கொடுத்துருவாரு. உங்கள் பள்ளியுடைய பெயர், பள்ளி அமைந்துள்ள மாநிலம், மாவட்டம், எந்த வருஷத்தில் தேர்ச்சி பெற்றீங்க எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்தெந்த சப்ஜெக்டில் நூற்றுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்களோ அந்த மதிப்பெண்கள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக பர்சன்டேஜ் கால்குலேட் ஆகிடும். அடுத்து டென்த்து படிச்சிருந்த விவரங்கள் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க, எந்த மாவட்டம், எந்த மாநிலம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தீங்க எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க.
அடுத்து நீங்கள் படித்த பள்ளியுடைய எமிஸ் நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எமிஸ் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி படிச்சிருந்தீங்கன்னா எமிஸ் நம்பர் கிடையாது, அது ஆப்ஷனல் தான். அடுத்து ஹையர் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸில் நீங்கள் டென்த்து அல்லது எயித்துக்கு மேலே என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த விவரங்களை பதிவு பண்ணிவிட்டு, ஸோ கடைசியாக ஐ அக்ரின்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிட்டு உங்களுக்கு தேர்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்ன ஆவணங்கள்லாம் அப்லோட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். எயித்து மார்க் ஷீட், நீங்கள் டென்த்துக்கு மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எயித்து மார்க் ஷீட் அப்லோட் பண்ண தேவையில்லை. எயித்து மற்றும் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்ததுன்னா எயித்து மார்க் ஷீட் மற்றும் டென்த்து மார்க் ஷீட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஆதார் அட்டையை அப்லோட் பண்ணிக்கோங்க. ஜாதி சான்றிதழ், டிசி, குடிபெயர்வு சான்றிதழ் மற்றும் முன்னுரிமை சான்றிதழ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கீங்க, அதோடைய இமேஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது கேபிலேருந்து அதிகபட்சம் நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். இதை எப்படி குவாலிட்டியை குறையாமல் இமேஜ் சைஸை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்போ ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணும்போது நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் கீழே ஷோ ஆகும். அதன் மூலமாக நீங்கள் அப்லோட் பண்ணது சரிதான்றதை வெரிஃபை பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் சேவ் பண்ண டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் எயித்து அல்லது டென்த்தில் மார்க் ஷீட் ரெண்டு மூணு வச்சுருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணுறதுக்கு கீழே ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ச ஒரே சர்டிஃபிகேட் தான் இருக்குதுன்னா நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எயித்து குவாலிஃபிகேஷன் கோர்ஸுக்கு என்னென்ன காலேஜ் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் செலக்ட் பண்ண போகிறீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் சாய்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன ஐடி காலேஜெல்லாம் இருக்குதோ அதில் உள்ள கோர்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். உங்களுக்கு பதினஞ்சு சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் எந்தெந்த காலேஜ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் வேணுமோ செகண்ட் சாய்ஸ் வேணுமோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கோர்ஸையும் செலக்ட் பண்ணிகிட்டே வந்துடுங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு சாய்ஸ் நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணியே ஆகணும், மற்றதெல்லாம் ஆப்ஷனல் தான். ஃபஸ்ட்டு சாய்ஸில் உள்ள காலேஜ் கிடைக்கலனா செகண்ட் சாய்ஸில் உள்ள காலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஒன் பை ஒன்னாக நீங்கள் சாய்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு ஃபைனல் அண்ட் சப்மிட் சாய்ஸ்ன்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சக்ஸஸ் ஆகி நீங்கள் சூஸ் பண்ண காலேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே ஷோ ஆகும், அது எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது applying for tenth qualification course சாய்ஸ்ன்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கான கோர்ஸ் காலேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஷோ ஆகும். ஸோ பதினஞ்சு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் அஞ்சு ஆப்ஷன்ஸ் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணியே ஆகணும். மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் ஆப்ஷனல் தான். எந்தெந்த மாவட்டங்களில் என்னென்ன காலேஜ்லாம் இருக்குது, என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குதுன்றதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை ஃபஸ்ட்டு சாய்ஸ் காலேஜில் உங்களுக்கு கிடைக்கலனா செகண்ட் சாய்ஸ் காலேஜில் கண்டிப்பாக கிடைக்கும். கடைசியாக கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு ஃபைனலைஸ் அண்டு சப்மிட் சாய்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ எயித்து மற்றும் டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கான கோர்ஸ் எல்லாமே சேவ் ஆகிட்டு அது எல்லாமே டிஸ்பிளேயில் ஷோ ஆகும். அது எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்துட்டு ரிட்டன் டு டேஷ்போர்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் ஃபில் பண்ண தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபோர்த்து ஸ்டேஜில் ஷோ ஆகும். அது எல்லாமே சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது தவறுதலாக ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எடிட் அப்ளிகேஷன் அல்லது பேக் டு ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் மறுபடியும் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா விவரங்களும் சரியாக இருந்ததுன்னா ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் ஐம்பது ரூபா. நீங்கள் credit card, debit card, online banking, PhonePe, GPay மூலமாக கூட நீங்கள் பார்கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜை நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணாதீங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிடும். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஐடிஐ அட்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேலும் செலக்டட் கேண்டிடேட்ஸ் ரேங்க் லிஸ்ட் எல்லாமே இந்த ஸ்கில் ட்ரைனிங் வெப்சைட்லேயே உங்களுக்கு இன்டிமேட் பண்ணிடுவாங்க. வெப்சைட் மற்றும் காலேஜோட லிங்க்லேயே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஜி அட்மிஷனுக்கான arts college, engineering college, agriculture college, fishery காலேஜுக்கு எல்லாம் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.